வணக்கம். நமது vanam இந்தியா ஃபவுண்டேஷனின் நானூத்தி ஐம்பத்தி இரண்டாவது வாராந்திர கலந்தாய்வு கூட்டம் இருபத்தி ஐந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமையன்று vanam அடிகளார் அரங்கில் நடைபெற்றது. இக்கலந்தாய்வு கூட்டத்தில் vanam இயக்குநர்கள், நிர்வாகிகள், அறம் காவலர்கள், மரம் காவலர்கள், தன்னார்வலர்கள், சிறப்பு விருந்தினர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு இவ்விழாவினை சிறப்பித்தனர்.
வணக்கம். நமது வனாலயத்தில் இருபத்தி ஐந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமையன்று நானூற்றி ஐம்பத்தி இரண்டாவது வாராந்திர கலந்தாய்வு கூட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றது. இக்கலந்தாய்வு கூட்டத்தில் கலந்து கொண்ட சிறப்பு விருந்தினர்கள் பாரத மாதா நற்பணி இயக்கம் திரு.M.கெளரி சங்கர் அவர்கள், திரு.சரவணன் அவர்கள், அருள்புரத்தை சார்ந்த திரு.S.பாலமுருகன் அவர்கள், கோவையை சார்ந்த திரு.A.ஜெயசீலன் அவர்கள், திரு.குமரவேல் அவர்கள், செல்வி.வித்யா அவர்கள், கல்பாக்கம் அணு விஞ்ஞான ஓய்வு திரு.N.ஈஸ்வரன் அவர்கள், Bharathi Interior திரு.ஜெயசீலன் அவர்கள், சூலூர் திரு.கிரிஜா அவர்கள், Greenerary Seeds Tech திரு.சதீஸ்குமார் அவர்கள் ஆகியோர் இணைந்து மூவர் முற்றத்தில் உள்ள மகாத்மா காந்தியடிகள் மற்றும் டாக்டர் அப்துல் கலாம் ஆகியோரது திருவுருவ சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். திரு.N.ஈஸ்வரன் அவர்கள் தேசிய கொடியேற்றி மரியாதை செலுத்தினார். பின்னர் அனைவரும் மூலிகை வனத்தில் மூலிகை செடி நடவு செய்து கூட்டத்தில் கலந்து கொண்டனர். vanam செயலாளர் திரு.ஸ்கை.வே.சுந்தரராஜ் அவர்கள் உலக நலம் வேண்டி தவம் இயற்றினார். vanam செயல் தலைவர் திரு.K.பாலசுப்பிரமணியன் அவர்கள் வரவேற்புரை வழங்கினார்.
இந்த பூமி தாயை எல்லோரும் சின்னா பின்னப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த பூமி தாயை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும். ஏனென்றால் ஒரு தாய் தான் அடுத்த வாரிசுகளை உற்பத்தி பண்ணக்கூடிய அந்த புனிதமான காரியத்தை செய்ய முடியும். அதே மாதிரி ஒரு நிலம்தான் தானியங்களை பெருக்க முடியும் மற்றும் உயிர்களை உற்பத்தி செய்ய முடியும். எல்லாவற்றுக்கும் பூமி தாய் தான். ஆகவேதான் பூமியை தாய் என்றும் என்று இந்தியாவை பாரத மாதா என்றும் சொல்கிறோம். ஆண் பெயரை வைக்கவில்லை, பெண் பெயரைத்தான் வைத்திருக்கிறார். இப்படி அருமையான ஒரு பூமியை நமக்கு கொடுத்து கொடுத்து விட்டுப்போன முன்னோர்களை எல்லாம் நாம் சில நிமிஷம் நினைத்து பார்க்க வேண்டும்.
அன்றும் அவர்கள் வாழ்க்கையை செவனவே செய்துதான் கொண்டிருந்தார்கள். ஆடைகள் மட்டும் தயார் செய்ய வேண்டும் என்று காந்தி அவர்கள் சுதேசியை ஆரம்பித்தார்கள். அதற்கு பிறகு பார்த்தீர்களானால் நீங்கள் கப்பலோட்டிய தமிழனுக்கு முன்பே சோழ சாம்ராஜ்யம் உலகம் முழுவதும் பரவி கிடந்தது உங்களுக்கு தெரியும். இன்று கம்போடியாவிலே போய் அந்த அங்குவார் டெம்பிளை நீங்கள் கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த ராஜேந்திர சோழன் எப்பேற்பட்ட வேலையை பண்ணியிருக்காருங்கிறது அதிசயமாக இருக்கும். அங்கே இருக்கக்கூடிய நாற்பதுக்கு மேற்பட்ட கோயில்கள் ஒரே வளாகத்தில். ஒவ்வொரு கோயில்களும் ஏதோ சிமெண்ட்டையும் இதையும் வச்சு கட்டினது கிடையாது, எல்லாமே கல்லால் ஆனது. ஒவ்வொரு கோயில்களும் பார்த்தீங்கன்னா அந்த கோபுரமே ஒரு பத்து கல்லில் ஒரு மனித முகத்தோடு இருக்கும். பல ஆயிரக்கணக்கான டன்கள் கல்களை எப்படி எங்கிருந்து கொண்டு வந்தார் என்று தெரியாது. ஆனால் ஒன்று மட்டும் உறுதியாக தெரிகிறது, சோழர்கள் ஆண்ட காலத்திலே இந்த வங்கக்கடல் முழுவதும் அவர்களுடைய கண்ட்ரோல் இருந்திருக்குது. அதனால தான் இந்தோனேஷியாவிலேருந்து மலேசியா வரைக்கும், இன்று பர்மா, கம்போடியா என்று எல்லா தாய்லாந்து உள்பட இன்றும் ராமாயண பெயர்கள் அங்கே பிரபல்யமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அப்பேற்பட்ட செல்வம் அதிகமாக இருந்த காரணத்தினால்தான் அவர்களெல்லாம் பெரிய அளவில் கப்பலை கட்டி யானைகளை கூட அங்கே கொண்டு சென்றார்கள். கற்களை மட்டுமல்ல, யானைகளை கூட. அப்போ அந்த கப்பல் படையினுடைய ஃபோர்ஸ் எவ்வளவு தூரம் இருந்திருக்குன்னு நீங்கள் நினச்சி பார்க்கலாம். அது அங்கே போய் பார்த்தா தான் தெரியும் எப்படி இந்த அளவுக்கு கொண்டு வந்தாங்க அப்படின்னு. அப்பேற்பட்ட ஒரு மிகப்பெரிய உலகத்திலேயே மிகச்சிறந்த ஒரு கப்பல் கட்டக்கூடிய அந்த தொழில்நுட்பத்திலே உயர்ந்து உச்சத்திலே இருந்தவர்கள் தமிழர்கள். அதே மாதிரி நீங்கள் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீர்கள், மாடு கட்டி போரெடுத்தால் மாளாது சென்னல் என்று யானை கட்டி போரெடுத்தவர்கள் சோழர்கள். அந்த அளவுக்கு விளைஞ்சு கிடந்திருக்குது தஞ்சாவூர்லேயும் இதுலேயும். போர் அடிக்க முடியாத அளவுக்கு விளைஞ்சு கிடந்திருக்கு. அவ்வளவு செல்வமா உணவு உற்பத்தி மிக அபரிமிதமாக இருந்த காரணத்தினால்தான் அனைவருக்கும் தொழிலை கொடுக்க வேண்டும் என்று உலகத்திலேயுமே எங்கேயுமே இல்லாத கோயில்களை இங்கே நாம் கட்டியிருக்கின்றோம். அவ்வளவு பேர்த்துக்கு வேலை கொடுத்துருக்கணும். இன்னைக்கு ஒரே ஒரு தூணு முன்னால் நாம் மூவர் முற்றம் அமைப்பதற்காக நாங்கள் செய்யும் பொழுது ஒரு தூணே ஒரு லட்ச ரூபா சொன்னாங்க.
அது ஒரு சின்ன தூண், ஒன்றும் வேலைப்பாடெல்லாம் ஒன்றும் கிடையாது, சும்மா சதுரமாக வெட்டி கொஞ்சம் பூ போட்டது. இதே நீங்கள் ராமேஸ்வரத்தில் போய் பார்த்தீங்கனாலும் சரி, ஸ்ரீரங்கத்தில் போய் பார்த்தீங்கனாலும் சரி, அல்ல திருவானைக்காவலில் போய் பார்த்தீங்கனாலும் சரி, அங்கே இருக்கக்கூடிய தூண்களை எண்ண முடியாது. அப்பேற்பட்ட தூண்கள் ஒவ்வொன்றும் ஒரு தோராயமாக கணக்கு போட்டால் ஒரு தூண் ஒன்று ஒரு இருபத்தஞ்சி லட்ச ரூபா சொல்லலாம். இன்னைக்கு ராமேஸ்வரத்தில் இருக்கிற தூண் அவ்வளவு பெருசாக இருக்குது. அதிலும் நீங்கள் சுசீந்திரம் கோயிலுக்கு போனீங்கன்னா அந்த சங்கீதத்தில் எத்தனை சப்தங்கள் இருக்குதோ அந்த சப்தங்கள் வரக்கூடிய தூண்கள் அங்கே இருக்குது. ஒவ்வொரு தூணும் ஒரு சவுண்டு கொடுக்கும். இப்படி விஞ்ஞானத்திலே மிக உயர்ந்த நிலையிலே இருந்தக்கூடிய தமிழர்கள், இந்த நாடு அவ்வளவு செல்வ செழிப்போடு இருந்த நாடு. அன்று கட்டின டேம் தான் வந்து கொள்ளிடம். இங்கே பழைய இதெல்லாம் அதெல்லாம் அந்த காலத்தில் கட்டினது. அதுக்கப்புறம் வந்தது பவானி சாகர் டேமு, நம்ம பரம்பிக்குளம் ஆழியார் டேம் நம்ம சொல்லலாம். பட் அந்த காலத்திலேயே கட்டின டேம் வந்து கொள்ளிடம். அதில் இன்னைக்கு வரைக்கும் ஆராய்ச்சியாளர்களுக்கு எட்டாதது என்னன்னா, இன்னைக்கு வரைக்கும் டேமேஜ் ஆகாது எப்படி அந்த அணைகள் எல்லாம் இருக்குது. எப்படி அதி அற்புதமான விஞ்ஞானபூர்வமான அந்த வேலைகள் எல்லாம், அந்த தொழில் நுணுக்கங்கள் எல்லாம் ஒரு உச்சத்தில் இருந்தவர்கள் தமிழர்கள். அதே மாதிரி இந்த பூமியினுடைய வளத்தை எடுத்துக்கொண்டீர்களால் நான் சொன்ன மாதிரி யானை கட்டி போரடிக்கக்கூடிய அளவுக்கு வள வளம் பெற்றிருந்திருக்கிறது. இப்போ ஏற்பட்ட ஒரு இடத்த இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு ஒரு கம்பேரிசன் பார்க்கும் பொழுது நான் சரித்திரத்திலே படித்திருக்கிறேன். பர்மிங்ஹாம் என்று லண்டனில் இங்கிலாந்தில் ஒரு இடம் இருக்குது, செஃபீல்டுன்னு ஒரு இடம் இருக்குது. இதெல்லாமே வந்து நிலக்கரி சுரங்கம், இரும்புக்கு பெயர் பெற்றது. அந்த காலத்தில் மிகச்சிறந்த ஒரு இரும்பு எஃகு எங்கிருந்து வருதுன்னா ஷெஃபீல்டுலேருந்து தான் வரும்னு சொல்லுவாங்க. அதனால தான் ஆங்கிலேயர்கள் அதிகமாக ரயிலை உற்பத்தி செய்தார்கள். அவர்களுக்கு இரும்பு வளம் நிறையாக இருந்ததுனால உலகம் முழுவதும் அதில் அதிகமாக அவங்க செலவு பண்ண இரும்பு இந்தியா. இந்தியாவுக்கு வந்ததுக்கு காரணமே இங்கே செலவு பண்ணுறதுக்காக வந்தாங்க. அவ்வளவு மிக அதிகமான கிலோமீட்டர் உள்ள இரும்பு பாதையை அவர்கள் அமைத்தார்கள். காரணம், அங்கிருந்து இரும்பு எக்ஸ்போர்ட் பண்ணணுங்கிறதுக்காக. அந்த மாதிரி ஒரு தொழில் நடந்து கொண்டிருந்த பொழுது அந்த ஊரிலே மழை பெய்தால் அந்த மழை நீர் உங்களுக்கு வெள்ளை சட்டை போட்டீங்கன்னா கருப்பாயிரும். அந்த காற்றுல இருக்கக்கூடிய மாசு கரைஞ்சி வந்து அந்த சட்டை மேலே விழுகும்.
ஆகவே இந்த black rain of the Sheffield அப்படின்னு சொல்லுவாங்க. மழை பெய்ய கருப்பாக தான் வரும். அப்பேற்பட்ட அளவுக்கு அந்த தொழில்கள் வளரும் பொழுது மாசுக்களும் மிக அதிகமாக வளர்ந்துதான் இருந்திருக்கு உலகம் முழுவதும். அதான் சரித்திரம். ஆனால் அதே நாட்டுக்கு நான் போன மாதம் போய் பார்த்த பொழுது அதே தேம்ஸ் நதியிலே சாக்கடையாக இருந்த தேம்ஸ் நதி இன்று மீன் பிடித்து கொண்டிருக்கிறார்கள். சாக்கடையாக இருந்த தேம்ஸ் நதியை இரு பக்கம் கரையை கட்டி, டவுனுக்குள்ளே போகுதுங்க, லண்டனுக்குள்ளே டவுனுக்குள்ளே போகுது, ரெண்டு பக்கம் எடுத்து கட்டியிருக்கிறாங்க. ரெண்டு பக்கம் வானளாவிய கட்டடங்கள் இருக்குது. ஆனாலும் அந்த ஆறு உள்ளே போயிட்டுருக்கு. அந்த ஆறு வந்து இன்னைக்கு உலகத்திலேயே மிகப்பெரிய டூரிஸ்ட் அட்ராக்ஷனாக இருக்குது. அந்த ஆறை வந்து கிடக்குன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபது பாலங்களை வந்து நீங்கள் பார்க்கலாம். ஒவ்வொரு பாலம் ஒவ்வொரு டிசைன். ஸோ அதையே ஒரு டூரிசமாக கொண்டு வந்துட்டான். எப்படி மாறிச்சு? நான் வேல்ஸ் என்ற பகுதிக்கு போய் ஒரு என்னுடைய உறவினரோடு ரெண்டு நாள் தங்கியிருந்தேன். இந்த வேல்ஸ் வந்து கொஞ்சம் உயரமான மலைப்பகுதி. அங்கிருந்து ஓடி வரக்கூடிய நீர் அந்த ஊர் வழியாக போகுது. அந்த ஓரத்தில் அப்படியே வாக்கிங் போகும்போது பார்த்தா உள்ளே இருக்கிற கூழாங்கல் எல்லாம் அப்படியே தெரியுது. நம்ம ஊர் சாக்கடையில் நீங்கள் எங்கேயாவது அந்த மாதிரி கீழே நிலத்தடியை பார்க்க முடியுமா? எப்படி அவர்கள் அதை மட்டும் மாற்றினாங்களேன்னு பார்க்கும் பொழுது அங்கே இருக்கின்ற மக்களுடைய பொறுப்புணர்வு, கடுமையான சட்டம். அந்த டவுனுக்குள்ளே தான் போகுது, ஆனால் எங்கேயும் ஒரு டிராப் சாக்கடை யாரும் விட்டுற முடியாது. அந்த அளவுக்கு கடுமையான சட்டம். வீட்டிலிருந்து குப்பைகளை வெளியே எடுத்து போடும்பொழுது அந்த மூணு பை உணவு பொருட்கள் வேஸ்ட் தனியாக இருக்கணும், மறுசுழற்சி பண்ணக்கூடியது தனியாக இருக்கணும், மக்கி போகக்கூடியது தனியாக இருக்கணும். இந்த மூணு பை இல்லாத நீங்கள் மாற்றி போட்டீங்கன்னு வைங்க, வேற யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. அந்த குப்பை எடுப்பவனே ஃபோட்டோ எடுத்து அடுத்த நாள் உங்களுக்கு ஐம்பது டாலர் நூறு டாலர் ஃபைன் வந்துடும். அந்த அளவுக்கு கடுமையான சட்டம். யாரும் வந்து வெளியில் வந்து தெருவில் ஒரு குப்பையை போற்ற முடியாது. உடனே ஃபோட்டோ, உடனே ஃபைன். அதே மாதிரி சாலை விதிகளை மீறுபவர்களும் சரி, அல்லது எதுவாக இருந்தாலும் சட்டங்களை கடுமையாக்குறதுனால தான் இன்றைக்கி அந்த நாடெல்லாம் தெளிவாக இருக்குது. ஆனால் இங்கே நம்ம ஊரில் நீங்கள் என்னத்தை வேணாலும் பண்ணலாம். சுதந்திரம்னா அப்படி இப்படி சுதந்திரம் கிடையாது இங்கே. இன்னைக்கு திருப்பூர் சாயப்பட்டறைகளினால் பல லட்சம் விவசாயிகள் என்று பாழடைந்து போனார்கள். இன்றைக்கும் சாயப்பட்டறையில் மழை பெஞ்சா திறந்து விடுற மாதிரி தான் இருக்குது. பவானி ஆறு எடுத்துட்டிங்கன்னா, ஒரு காலத்தில் நான் பவானி ஆறில் குளிச்சுட்டு இருந்தவன், ஆப்பக்கூடல் சக்தி சர்க்கரை ஆலையில் வேலை பண்ணும்போது அதே மாதிரி இருக்கும், கீழே மணல் தெரியும். ஆனால் இன்று நம்மளை அங்கே போனால் வான் பண்ணாங்க, தப்பி தவறி உள்ளே இறங்கிறாதீங்க, ஏன்னா காலெல்லாம் அரிப்பு வந்துடும். காளிங்கராயன் வாய்க்கால் அதிலிருந்து பிரிஞ்சு போகிறது அதே மாதிரி தான். எங்கு பார்த்தாலும் நாம் வந்து பொறுப்புணர்வு இல்லாமல் அந்த மாசுக்களை இஷ்டத்துக்கு பண்ணிகிட்டே இருக்கிறோம். ஆகவே இந்த vanam இந்தியா ஃபவுண்டேஷன் ஒரு மாடலாக எப்படி மாசுவிலிருந்து மக்களை காப்பாற்றுவது, எப்படி மாசற்ற இந்த உலகத்தை, பூமியை, நீரை மக்களுக்கு கொடுப்பது, எதிர்கால சந்ததிக்கு ஒவ்வொருத்தரும் என்னென்னவோ சேமித்து வச்சுட்டு போகிறோம். ஆனால் அதெல்லாம் அவங்களுக்கு நிச்சயமாக உபயோகமாக போகிறதில்ல. பணமோ சொத்தோ அதெல்லாம் உபயோக போகிறதில்ல. அவங்களுக்கு தேவை இந்த பூமி மாதாவை பத்திரமாக விட்டு போக வேண்டும். அவ உணவு தயாரிச்சுக்குவான் வரக்கூடிய ஜென்ரேஷனுக்கு. ஆனால் அதை செய்யாத பிளாஸ்டிக் கழிவுகள்னாலும் மற்றதுனாலும் இந்த பூமியை கெடுத்துட்டு நாம் போயிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் சேர்த்து வச்சிருக்கிற சொத்துக்களோ பணமோ அந்த சந்ததிக்கு உபயோகமாகாது. அவர்கள் சாப்பாட்டுக்கு போர் வரும், தண்ணீருக்கு போர் வரும், கிடைக்காது. ஆகவே இந்த ஒரு இரண்டு பெரும் பெரிய கருத்துக்களை, நீரை பாதுகாக்க வேண்டும், நிலத்தை பாதுகாக்க வேண்டும், காற்றை பாதுகாக்க வேண்டும் என்றதிலே இன்று பல லட்சக்கணக்கான மரங்களை கடந்த எட்டு வருடங்களாக நாங்கள் நட்டி பராமரித்து வருகிறோம். இந்த ஒரு நோக்கத்திற்காக பாடுபடக்கூடிய vanam இந்தியாவுக்கு இன்று பல விருந்தினர்கள் வந்திருக்கிறார்கள். அதில் முக்கியமாக கல்பாக்கம் அணு மின் நிலையத்திலிருந்து வந்திருக்கிறார். அவரும் பேசுவார், அணு எப்படி இந்த பொல்யூஷனுக்கு சப்போர்ட் பண்ணுது அப்படிங்கிறதையும் அவரும் பேசுவார். ஆகவே இந்த நேரத்திலே உங்கள் அனைவரையும் மீண்டும் வருக வருக என வரவேற்று உங்களால் முடிந்த பங்களிப்பை எங்களுக்கு கொடுங்கள். இது மாதிரி vanam இந்தியா ஃபவுண்டேஷன் ஒவ்வொரு ஊரிலும் ஆரம்பிக்க வேண்டும், ஒவ்வொரு ஊரிலும் நடக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய குறிக்கோள். அதற்கு ஒரு சின்ன முன்னுதாரணமாக நாங்கள் எடுத்து செய்து கொண்டிருக்கின்றோம். எங்கள் செயலாளர் ஸ்கை சுந்தரராஜன் அவர்கள், பொருளாளர் விஸ்வநாதன் அவர்கள், தலைவர் சின்னசாமி அவர்கள் போன்றவர்கள் எல்லாம் முழு நேரமாக இதற்காக பாடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே அவர்களுக்கும் இந்த நேரத்திலே நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பு விருந்தினர்கள், vanam நிர்வாகிகள், அறங்காவலர்கள், இயக்குநர்கள், தன்னார்வலர்கள் கலந்து கொண்டு பசுமை சார்ந்த கருத்துக்களையும் அனுபவங்களையும் பகிர்ந்து கொண்டனர்.
நாங்கள் வந்து பாரத மாதா நற்பணி அறக்கட்டளைன்னு சொல்லி கோவையில் ஒரு கடந்த இருபத்தேழு வருடங்களாக செஞ்சிட்ருக்கோம். எங்களுடைய ஏஜ் நாற்பத்தி மூணு தான். என்னோடய பதிமூணு வயசுலேயே தொடங்கினது. விவேகானந்தருடைய புத்தகங்கள் எங்களுக்கு ஆரம்பத்தில் vanam இந்தியா பாலசுப்ரமணியம் ஐயா மாதிரி நல்ல வழிகாட்டிகள் கிடைச்சாங்க. நாங்கள் ஒரு இருபத்தஞ்சி பசங்க முப்பது பசங்க மேலே வந்துட்டோம். அதாவது பொதுவாக ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ நாங்கள் கையில் எடுத்திருக்கிறது, எல்லோரும் வந்து சொல்லுவாங்க இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட எல்லா ஜீவராசிக்கும் ஒரு பெரிய நோயின்னு சொன்னால் இன்றைக்கி சுகரு, ப்ரெஷரு, கிட்னி என்னென்னமோ சொல்லுவாங்க. ஆனால் அதாவது படைக்கப்பட்ட அத்தனை ஜீவராசி, இந்த மரங்கள் வரைக்கும் எல்லாத்துக்குமே வந்து என்ன, பசி தான் மிகப்பெரிய நோய். அந்த பசிக்காக வந்து ஏங்கி கிடைக்கிற பல்லாயிரக்கணக்கான ஜீவன்களுக்கு ஒருவேளை உணவு கொடுக்கும் மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை வந்து நாங்கள் இந்த கொரோனா காலகட்டத்திலேருந்து பங்கெடுத்து கொடுத்துட்ருக்குறோம்.
அதில் என்னென்னா, நாங்கள் ஒரு பதினாலு ஆதரவற்ற இல்லங்கள், ஒரு ஏழு அதாவது குழந்தைகள் இல்லங்களை வந்து டேக் ஹோம் எடுத்து எங்களுடைய ரோட்டோரம் இருக்கிறவங்கள பாதிக்கப்பட்டவங்கள கொண்டு போய் அந்த ஹோமில் அடாப்ட் பண்ணி அவங்களுக்கு வந்து உணவு கிடைக்கிறதுக்கும், சாலையோர அதாவது வாசிகள், ஏன்னா பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கால மாற்றத்தில் நிறைய பெரியவர்கள் எல்லாருமே வந்து ரோட்டோரத்துக்கு வந்து வந்துட்டாங்க. இப்போ ஜிஹெச் கிட்ட எங்கள் கோயம்புத்தூர் அங்கே எங்கே வந்து பார்த்தீங்கன்னாலும் ஒருவேளை பசிக்காக நிறைய பெரியவங்கள். இப்போ நம்ம இங்கே அதாவது வனமிந்தியா சொன்னதில் வந்து மரம் இது பண்ணுறதெல்லாம் மிகப்பெரிய காரியம். அதெல்லாம் தாண்டி அந்த பண்பாடு இன்றைக்கி எல்லாமே போச்சுங்க. ஏன்னா ஒரு news பேப்பரில் நேற்று ஒன்று பார்க்குறோம், ஒரு இருபது வயசு பையன் வந்து பதினாலு அரியர் வச்சதுனால வந்து ஒரு ஒரு அம்மா வந்து தட்டி கேட்டங்காட்டிக்கு கழுத்தறுத்து கொன்னுட்டான். அதே மாதிரி தம்பியும் வந்து கழுத்தறுத்து கொன்னுட்டு இவன் போய் சூசைட் பண்ண போயிருக்கிறான். சூசைட் பண்ண முடியலன்னு சொல்லி அம்மாவோட அக்கௌண்ட்ல பணம் எடுத்துட்டு கஞ்சா அடிச்சுட்டு மறுபடியும் போய் கைதாயிருக்கிறான் அவனே. இந்த மாதிரி இன்றைக்கி பண்பு எல்லாமே வந்து மாறிடுச்சு. ஒரு வணக்கம் சொல்லணும், ஒரு அம்மாவை மதிக்கணும், ஒரு அப்பாவை இது பண்ணணும். இன்றைக்கி வாழ்வியல் முறையே எல்லாமே மாறி போன இந்த காலத்தில் தான் நிறைய முதியவர்கள் வந்து ரோட்டோரத்துக்கு வந்துட்டாங்க. ஏன்னா இன்றைக்கி எல்லாரும் கணவன் மனைவி ரெண்டு பேர் வேலைக்கு போனாதான் அப்படிங்கிறதுல பெற்றோர்கள் ப பராமரிப்பு இல்லாமல் எல்லாருமே ரோட்டோரத்துக்கு வந்துட்டாங்க. அந்த மாதிரி அவங்களுக்கெல்லாம் ஒரு வேளை உணவு கொடுக்கிறதே மிகப்பெரிய பாக்கியமாக செஞ்சுட்டு இருக்கிறோம். எதிர்காலத்தில் நல்ல ஒரு வாய்ப்புகள் இந்த மாதிரி vanam அமைப்பு மாதிரி ஒரு வாய்ப்புகள் அமையும் போது நாங்களும் சொந்தமாக ஒரு இல்லங்கள் ஆரம்பிக்கணும், அவங்களையும் வச்சு ஒரு வாழ்வியலை சொல்லிக் கொடுக்கணுங்கிறத அதை முன்னெடுத்து பண்ணிகிட்ருக்கிறோம்.
பேர் ஜெயசீலன். Bharathi Interior அப்படிங்கிற ஒரு இன்டீரியர் நிறுவனம் நடத்திட்டு வந்துட்டுருக்கேன். கடந்த ஒரு இருபத்தி நாலு வருஷமாக நடத்திட்டுருக்கேன். என்னோடய நிறுவனத்தில் வந்து ஒரு நூறு பேர் இன்டீரியர் ஒர்க்கு விஷயமாக பண்ணிகிட்ருக்காங்க. எனக்கு இந்த ஒர்க் பண்ணுறதுல வந்து டிசைன் பண்ணுறோம், அதெல்லாம் ஒரு திருப்தி இருக்கும். ஆனால் ஒரு பக்கம் வந்து ஒரு சின்ன நெருடல் இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா எங்கள் தொழில் வந்து மரங்கள் சார்ந்த தொழில், அதிகமாக வுட் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் இந்த மாதிரி யூஸ் பண்ணுறோமே, இயற்கையை அழிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதனால் வந்து ஒரு ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு தோட்டம் வாங்கி அதில் வெறும் மரம் மட்டுமே வளர்த்திட்டு இருக்கேங்க, வேறு எதுவும் நான் பண்ணுறதில்ல.
நான் வந்து பால் சாரோட பொள்ளாச்சியில் படிச்சுட்டு அதுக்கப்புறம் க என்ஃபீல்டு இந்தியா ஒரு சிக்ஸ் செவன் இயர்ஸ் இருந்துட்டு அப்புறம் கல்பாக்கம் போய் ஒரு thirty two years service, thirty three இயர்ஸ்னு வைங்களேன், போய் சர்வீஸ் பண்ணேன். இந்த vanam இந்தியா பார்த்தோன்னே நாங்கள் அங்கே சென்னையில் அங்கே எல்லாம் ஒரே ஆர்ப்பாட்டமாக அது இதுன்னு வந்து இங்கே ஒரு அமைதியான சூழ்நிலை, இங்கேயே இருந்துடலாமோ அப்படின்னு தோணுது. நிலக்கரி எடுத்துட்டிங்கன்னா ஒரு எக்ஸாம்பிளாக உங்களுக்கு ஒரு ரஃப்பாக சொல்லணும்னா, ஒரு லாரி நிலக்கரிக்கு நாம் இப்போ கல்பாக்கத்தில் வந்து அந்த கண்ட்ரோல் ராடு இருக்கு இல்லைங்களா, எரிபொருள் எரிபொருள் வந்து uranium two thirty five, plutonium two hundred அந்த மாதிரி ஒரு சிக்ஸ் இன்ச்சஸ் ராடு தான் ஒரு பண்டில், பத்து பண்டில், அது ஈக்குவல் பத்து பண்டில் இவ்வளோ தாங்க இருக்கும். அது வந்து ஒரு லாரி நிலக்கரிக்கு சமம். ஒரு லாரி நிலக்கரியை எரிச்சிங்கன்னா எவ்வளோ உங்களுக்கு கிடைக்குதோ அது அந்த பத்து பண்டில் தான், இவ்வளோ தான் இருக்கும். அப்போது அந்த லாரியில் வர்ற புகை அளவு எவ்வளவு, அதில் கறி எவ்வளவு? நீங்கள் இதுக்கு போனீங்கன்னா நெய்வேலி அங்கெல்லாம் போனீங்கன்னா அவர் சொன்ன மாதிரி <laughs> மலையிலேருந்து க கருப்பாக வர மாதிரி தான் பூரா உள்ளே போயிட்டு வரக்குள்ளேயே உங்களுக்கு அந்த அனல் மின் நிலையத்துக்கு போயிட்டு வந்தீங்கன்னா பூரா சுற்றுப்புறம் ரொம்ப மோசமாக இருக்கும். பட்டு இங்கே நீங்கள் கல்பாக்கத்துக்கு வந்து பாருங்கள், எவ்வளோ பவர் இப்போ two thirty five two thirty five ரெண்டு மெகாவாட்ஸு நமக்கு வந்துட்டுருக்கு பவர். அதுபோக ஃபைவ் ஹண்ட்ரடு மெகாவாட்ஸ் இப்போ ஒரு ஆறு மாதத்தில் இப்போ கிரிட்டிகாலிட்டி வந்துருச்சு. ஆறு மாதத்தில் நம்ம சென்னைக்கு ஃபுல்லாகவே வந்துடும். ஃபுல்லாகவே நம்ம செல்ஃப் சஃபிஷியன்ட். அது இல்லாமல் நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ நிறைய எதிர்ப்பாளர்கள் இதனால் வந்து நிறையா பாதிப்பு, ரேடியேஷன், கதிர்வீச்சு அப்படின்னு சொல்கிறோம். இப்போ ஃப்ளைட்டில் போகிறோம், பெல்ட் போட்டுக்குங்கிறாங்க. ஐயோ விழுந்துரும் போல் இருக்கே பெல்ட்டில், அப்போ இனிமேல் நம்ம ஃப்ளைட்டே ஏறக்கூடாதுன்னா எப்படி போவீங்க? டெல்லிக்கு போக முடியாது இல்லையா? டெல்லிக்கோ ஃபாரினுக்கோ போனால் ஐயோ பெல்ட்டெல்லாம் போட சொல்கிறாங்க. அது மாதிரி தான் அதிலே கொஞ்சம் ஆபத்து இருக்குன்னா அது வந்து ஒன்றுமே இல்லை. இப்போது உங்களுக்கு சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா அண்டர் கிரவுண்டில் கொண்டு போய் அந்த ராடு அதுக்கு வந்து ஒரு எஸ்எஸ்ல வந்து ஒரு கண்டெய்னர் அண்டர் கிரவுண்டில் வச்சு அதுக்கு நடுவால் இது வச்சு அந்த எஸ்எஸ்ஸை சுற்றி அயனில் ஒரு மறுபடியும் ஒரு என்க்ளோசர், அதுக்கப்புறம் காங்கிரீட் வால், காங்கிரீட் வால் ரெண்டு அடி ரெண்டு அடி இந்த பக்கம் ரெண்டு அடி, மறுபடியும் ஒரு கேப் விட்டு ஃப்ளாஸ்க் மாதிரி ரெண்டு அடி வச்சு சுற்றி அப்புறம் அதை மூடி அதுக்குள்ளே தான் நமக்கு அந்த ரியாக்ட் ரியாக்ஷன்லாம் வருது. அதனால் நைன்டி நைன் பர்சன்ட்டு அதுக்கெல்லாம் ஒரு ஆபத்து வர்றதுக்கெல்லாம் சான்ஸே இல்லை. அது ரொம்ப ரொம்ப ரேர். அதனால் வந்து இப்போ இங்கே இருக்கிறவங்கெல்லாம் வந்து ஐயோ அது வந்துருச்சுன்னா நமக்கு உயிர் போயிடும், ரேடியேஷன் வந்துடும், எல்லாம் இதாகணும். நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ எப்படி vanam இந்தியாவில் இது இருக்கோ அந்த ரேடியேஷன் அப்சர்வ் ஏதாவது if at all any radiation வெளியே வந்துனா கூட அதை அப்சர்வ் பண்ணுறதுக்கு அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக மரம்தான். இப்போ எங்கள் குவார்ட்டர்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக மரத்துக்குள்ளேயே தான் இருக்கும் குவார்ட்டர்ஸு இதெல்லாம் சுற்றி மரம். மரம் எதுக்கு? நீங்கள் இப்போ vanam இந்தியாவில் நிறையா மரம், இது மட்டும் இல்லை, ரேடியேஷன் அப்சர்வேஷன் ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணிக்கும்.
எனக்கு கிடைச்ச இந்த இயற்கையோட பயன் உணவு உலகத்தில் உள்ள எல்லா ஜீவராசிகளுக்கும் கொண்டு போய் சேர்க்கறதுல ஏதோ ஒரு இடத்துல நம்ம ஒரு நம்மளோட ஈடுபாடு இருக்கணுங்கிற ஒரு ஆசை எனக்கு எப்பவும் இருக்கும். அது ஒரு விஷயம் ஒன்று. ரெண்டாவது, என்னதான் நம்ம கோடி கோடியாக பணம் சம்பாதிச்சாலையும் வைரமாக வாங்கினாலையும் ஒரு அரிசியோட ருசி அந்த வைரத்துக்கு வரப்போகிறது கிடையாது. ஸோ அந்த உழவை கா காக்கணும். என்னோட அப்பாவோட தாத்தாவோட எல்லாத்தோட ஒரு தொழில் வந்து விவசாயமாக இருந்தது. இன்றைக்கி யாருமே பண்ணக்கூடிய சூழ்நிலை வந்து தண்ணி இல்லாதனால இல்லாமல் போச்சு. ஸோ அதை ஏதாச்சும் மீட்டெடுக்கிறதுல ஒரு பங்காக நான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயமா இருந்தது. மூணாவதாக சுந்தரராஜையா சொன்ன மாதிரி அப்படியே ஒரு மீட்டிங் மீட்டிங் போய்ட்டு இருக்கும்போது இமேஜினேஷன் பண்ணிக்கங்க, vanam நிறையா இருக்குது, தண்ணி இருக்குது, பறவைகள் இருக்குது, அந்த இடத்துல வீடு இருக்குதுன்னு. இதை போய் எங்கள் பையன்கிட்ட சொன்னேன்னா அவனால் இமேஜின் கூட பண்ண முடியாது. எப்படிப்பா தண்ணி இடத்துல மரம் இருக்கும், மரம் இருக்க இடத்துல எப்படிப்பா வீடு இருக்குன்னு தான் கேட்பான். ஸோ நம்மளால் அதை பார்த்ததுனால அட்லீஸ்ட் நம்ம இமேஜினேஷன்லையாச்சும் இப்போ கொண்டு வரோம். பட் அடுத்த தலைமுறை என்னோடய பையனுக்கே அதை என்னால் இமேஜினேஷனில் கூட காட்ட முடியுமாங்கிற ஒரு பயம் எனக்கு இருக்குது. ஸோ எங்கள் தாத்தா இந்த பூமியை எங்கள் அப்பாவுக்கு கொடுத்த மாதிரி இல்லைன்னா கூட எங்கள் அப்பா எனக்கு கொடுத்த இந்த பூமியை என் பையனுக்கு கொடுக்கணுங்கிற ஒரு ஆசையும் இருக்குது.
நாங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா பிளான்ட்ஸ் அப்படிங்கிறதுமே நாங்களுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபார்மர்ஸ்க்கு எல்லாருமே இன்றைக்கி விவசாயத்தில் பார்த்திங்க அப்படின்னா தண்ணீர் பற்றாக்குறை, அப்புறம் வந்து வேலைக்கு ஆள் கிடைக்கிறது இல்லை. ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சொல்யூஷன் கொடுக்குற மாதிரி ஃபார்மர்ஸ் எல்லாருக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா பிளான்ட்ஸ் எல்லாமே கொடுத்து சஜஷன் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். இன்றைக்கி vanam ஃபவுண்டேஷன் வந்தோம். இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா நட்சத்திர மரங்கள் அந்த மாதிரி நிறையா பிளான்ட்ஸ் பார்த்தோம். மேஜர் பிளான்ட்ஸ் பார்க்கும்போது எனக்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது.
ஏன்னா ஒரு புதிய கல்லூரிக்குள்ளே வர மாதிரி இருந்தது எங்களுக்கு அந்த அனுபவம். அந்த நிழல் குடை வந்து மூங்கிலால் அமைச்சிருக்கீங்க. நிஜமாக வந்து இது ரொம்ப நல்ல விஷயம். இந்த மாதிரி ஒவ்வொரு உங்களோட வனாலயத்துக்குள்ளேயும் ஒவ்வொரு பகுதிகளும் பார்த்து பார்த்து அழகாக வடிவமைச்சிருக்கீங்க. ரொம்ப நன்றி. என்னோட இது பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு ஆட்டோமொபைல் இன்ஜினியர் பேசிக்கலி. சென்னையில் வந்து ஒரு ஆறு ஆண்டு காலம் வாழ்ந்தோம். நான் இவர் பேசின மாதிரி மண்ணில் வயலில் எல்லாம் வளர்ந்துருக்கோம், விளையாடிருக்கோம். ஆனால் என் குழந்தைக்கு வந்து மலையவே நான் வருஷத்தில் ஒரு தடவை தான் சென்னையில் காமிக்க முடியும். அந்த தாக்கமும் ஒரு குழந்தை ஒரு மண்ணில் கை வைக்கக்கூடிய முடியாத ஒரு சூழ்நிலை, அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை சூழலில் இருந்தோம். அதுலேருந்து விடுபடணும்னு சொல்லிட்டு என்னோடய வேலையை ராஜினாமா பண்ணிவிட்டு ஒரு நல்ல ஒரு ப்ரொஃபஷன்லேருந்து ராஜினாமா பண்ணிட்டு இங்கே கோயம்புத்தூர் வந்தேன். ஸோ என்னோடய தொழில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வீட்லேயும் வனத்தை அமைக்கிறது தான் என்னோடய தொழில். ஸோ நான் லேண்ட்ஸ்கேப்பிங் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அது வந்து எனக்கு கடவுள் கொடுத்த ஒரு வாய்ப்பாக நினைக்கிறேன். ஏன்னா நிறைய குழந்தைங்களுக்கு தக்காளி எந்த மரத்தில் வரும் அப்படிங்கிற ஒரு கேள்வி மாதிரி இப்போ நடந்துகிட்ருக்கு. ஸோ அவங்களுக்கு அதை பற்றிய விழிப்புணர்வும், அவங்க வீட்டு சூழ்நிலையில் ஒரு மல ஒரு செடி சின்ன நம்ம ஒரு டேபிள் டாப்பில் ஒரு சின்ன ஒரு செடி வந்தால் அது நம்மளுக்கு எவ்வளோ பெரிய மனமாற்றத்தை உண்டு பண்ணும், அந்த ஒரு செயலையும் நிறையா கார்ப்பரேட் கம்பெனிஸில் வந்து இன்டோர் கார்டன் அப்படின்னு சொல்லி பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா வந்து அவங்க ஸ்க்ரீன் டைம் அதிகமாக இருக்கும், மன அழுத்தத்துக்கு ஆளாவாங்க. ஸோ அதனால் அவங்களோட மன அழுத்தத்தை கம்மி பண்ணுறதுக்கு நிறைய இன்டோர் கார்டன் செட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
போன வாரம் ராஜமுந்திரி போயிருந்தோங்க நம்ம வனத்துக்கு நாற்று எடுத்துகிட்டு வர்றதுக்காக. அங்கே பார்க்கும்போது ஒரு பிரமிப்பாக இருக்குது. ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் சுற்றளவுக்கு எல்லாமே ஒரு நர்சரி ஃபார்மாக இருக்குது. அதில் அங்கே கிடைக்காத நாற்றுகளே இல்லை, அந்த அளவுக்கு இருக்குது. நல்லா குவாலிட்டியாகவும் இருக்குங்க. அப்புறம் இப்போ இந்த இனி வரப்போகிற ஒன்று ரெண்டு மூணு மாதமும் நம்ம மரங்க வைக்கிறதுக்கு ஒரு நல்ல உகந்த காலம். அதனால் அவங்கவுங்க அவங்கவுங்க முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு வைக்கணுமோ இந்த ஒரு மூணு மாத காலத்தில் மரம் வச்சதுன்னா நம்மளுக்கு அடுத்த மழை காலத்தில் அது நல்லா செழிப்பாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க.
நாம் பார்த்த ஒரு சின்ன செடி, நம்ம சுற்றி சுற்றி வந்த ஒரு செடி, கொஞ்சம் வருஷம் கழித்து அது ஒரு பெரிய மரமாக பார்க்கும்போது என்ன ஒரு திருப்தி இருக்குமோ அப்படி தான் எனக்கு இன்னைக்கு இருக்குது. ஏன்னா நான் ரெண்டாயிரத்தி பதினாறில் இங்கே பேங்க்கில் ஜாயின் பண்ணும்போது ஒரு அக்கௌண்ட் ஓப்பன், வனம்கான ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்காக தான் நான் வந்து இவங்க எல்லாரையும் போய் பார்த்தனுங்க. அப்போ ஒரு சின்ன இடத்துல பண்ணாங்க. பட் இதே எனர்ஜி அப்போவும் இருந்துச்சு. அப்போ எனக்கு என்ன ஒன்று தோணுச்சுனாங்க, இந்த ட்ரஸ்டீஸ் எல்லாருமே ரொம்ப பெரிய ஆளுங்களா இருக்கிறாங்களே, இவங்கெல்லாம் இதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, இல்லை யாரையாவது அப்பாயிண்ட் பண்ணிட்டு விட்டுருவாங்களோன்னு நினச்சேன். ஆனால் நான் பார்த்த எல்லாருமே இன்றைக்கும் தொடர்ந்து அதை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுதான் இதோட சக்ஸஸ்ன்னு நான் நினைக்கிறேனுங்க.
பகிர்ந்து கொடுக்கணும், we give back society அப்படின்னு குமரவேல் சொன்ன மாதிரி அப்படி இருக்கிற ஒரு அறிவு குறைபாடாக இருக்கு. அப்போது இது ஏதோ பணம் மட்டுமல்ல, ஏதாவது ஒரு வகையில் கான்ட்ரிபியூஷன். இப்போது அவர் ஈஸ்வரன் வந்து ஒரு பெரிய விஞ்ஞானி. அவர் அவருடைய வாழ்க்கையில் நிறையா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். அதை வந்து அடுத்த தலைமுறைக்கு பாஸ் ஆன் பண்ணுறது, ஏதாவது ஒரு வகையில் கான்ட்ரிபியூட் பண்ணுறது, அப்படி ஒரு எண்ணம் தான் அவர் இந்த வயசில் போய் வேலை பார்க்குறார். அப்போது அந்த கான்ட்ரிபியூஷனுங்கிறது வந்து ஏதாவது ஒரு வகையில் இருக்கணும் நமக்கு. அது உழைப்பாக இருக்கலாம், ஒன்றுமே முடியல வந்து இங்கே நான் ரெண்டு மரம் வச்சுட்டு போகலாம், வைக்கிறவங்களுக்கு கூட சப்போர்ட்டாக இருக்கலாம். அதுவுமே முடியல, ஏதோ நல்ல காரியம் பண்ணுறாங்க அப்படின்னு நாலு பேர்த்துக்கிட்ட சொல்லலாம். பணம் இருந்ததுன்னா பணம் கொண்டு வந்து கொடுக்கலாம். இங்கே அதுக்கு ஆள் இருக்கிறாங்க. அதனால் இப்படி ஏதாவது ஒரு வகையில் நம்ம கான்ட்ரிபியூட் பண்ணலாம். ஏன் பணத்துக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம்னா, எல்லாம் பேசலாம், கடைசியில் பணத்தில் தான் வந்து நிற்கிது. எந்த ஒரு நல்ல காரியம் பண்ணணுன்னாலும் கடைசியில் அது பணத்தில் தான் வந்து நிற்கிது. அதற்காக இங்கே வசதியானவங்களை எல்லாம் சேர்த்துட்ருக்குறோம். அவங்களுடைய மன மாற்றத்திற்கான முயற்சிகளையும் பண்ணிகிட்ருக்குறோம். பண்பு பயிற்சி அப்படிங்கிற பேரில் எப்படியாவது அவர்கள் மனம் மாறி இந்த சமூகத்துக்கு சேவை செய்யணும் அப்படிங்கிறதனுடைய ஒரு தவமாகவும் இந்த vanam அமைப்பு செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்று சொல்லி நிறைவு செய்கிறோம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.
இன்றைய அன்னப்பாலிப்பு வழங்கிய அறங்காவலர் ஜி டி பிராசஸ் திரு ஆர் முத்துசாமி அவர்களை வாழ்த்தி கூட்டம் நிறைவடைந்தது. vanam இணைச் செயலாளர் திரு கே எம் ஈஸ்வரமூர்த்தி அவர்கள் நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்தார். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை vanam ஊடகத்துறையினர் செய்திருந்தனர்.
உங்கள் பகுதி நிகழ்வுகளும் இடம்பெற வேண்டுமெனில் கீழுள்ள எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும். நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள யூடியூபில் sky Media சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.